ஸ்ரீ சௌனகான்வய பயோனிதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனித்ரகம் தம் வேதாந்த யுக்ம வசீகரண பிரவீணம் ஸ்ரீ தேகலீச்ச குருவர்யம் அஹம் பிரபத்தே. ஸ்ரீ சௌனகான்வய சரி பரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீ வெங்கடேஷ குருத்தம புத்திரரத்னம் தஸ்மாவாப்த நிகமாட ரகசியஜாலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருவர்யம் அஹம் பிரபத்தே. கன்யாம் சௌனோத்பவம் ஸ்ரீ புருஷோத்தமாரிய பதாசதம் சாரதம குணசம்பந்தம் வந்தே கோவிந்த தேசிகம். தோதாட்டி நகரே வாசே கலிராமானுஜ பதாசதம் ஆதிநாராயண குருசுஷ்யம் கோவிந்தாரிய மஹம் பஜே. கண் இன்று திருப்பாவையின் பத்தொன்பதாவது நாள் குத்து விளக்கெரிய என்கின்ற பாசுரம். சென்ற பாடலில் ஆண்டாள் தாயார் நப்பின்னை தாயாரை துயிலெழுப்புகின்றார். அவளுடைய புருஷாகாரத்தை கொண்டு பகவானை அடைய முற்படுகின்றார். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தாயார் பகவானையும் தாயாரையும் ஒரு சேர்த்து துயிலெழுப்புகின்றார். குத்து விளக்கெரிய கோட்டிற்கால் கட்டல் மேல் மெத்தன்ற பஞ்ச சைனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மடல் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழவொட்டாய்கான் எத்தனை ஏலும் புரிவாச்ச கிள்ளாயால் தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டிற்கால் கட்டில் மேல், அதாவது குத்து விளக்கெல்லாம் எல்லாம் எரியும்படி கோட்டிற்கால் கட்டில் மேல். அந்த கட்டில் எப்படிப்பட்டதென்றால் வலிமையான யானையை வென்று அந்த யானையுடைய தந்தத்தினால் செய்யப்பட்ட கட்டில். கோட்டிற்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. அந்த பஞ்ச சயனம் என்கின்ற மெத்தை எப்படிப்பட்டதென்றால் வெண்மை, குளிர்ச்சி, மேன்மை போன்ற எல்லா விதமான வசதிகளும் உடைய மிகவும் மென்மையான மெத்தை. அப்படிப்பட்ட மெத்தையில் குத்துவிளக்கெரிய கோட்டிற்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திடவாய். அப்படி இப்படிப்பட்ட க கட்டிலில் எழுந்தருளிருக்கும் நப்பின்னையுடைய திருமார்பில் அழகாக சயனித்து கொண்டிருக்கும் பகவானை துயிலெழுப்புகின்றார். வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திடவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். அதாவது கிருஷ்ணனுடைய அழகையெல்லாம் கண்டு கண்டு கிருஷ்ணனுடைய அழகெல்லாம் தன்னுடைய கண்ணில் ஏற்றுக்கொண்டவள். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். நீ உன்னுடைய மணாளனை துயிலெழுப்ப துயிலெழுப்ப மாட்டாயா? எத்தனை ஏழும் பிரிவாச்சக்கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். நாங்கள் எப்பொழுதுமே அவனை பிரிந்து கொண்டே இருக்கின்றோம், ஆனால் நீயோ அவனுடன் எப்பொழுதும் சேர்ந்து கொண்டே இருக்கின்றாய். தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இது உண்மையான தத்துவம் கிடையாது, இல்லை. ஏனென்றால் நீ புருஷாகாரமாக இருக்கும் ஜகத்துக்கெல்லாம் தாய், அதாவது மகாலட்சுமி தாயார். நீ எங்களையெல்லாம் சேர்த்து கொண்டுதானே பகவானை அடைய வேண்டும். நீ மட்டும் தனித்து பகவானை அடுவது தத்துவம் அல்ல, இது தத்துவம் அல்ல, தகவேலோர் எம்பாவாய். அதனால் கிருஷ்ணனை துயிலெழுப்பி எங்களுக்கு புருஷாகாரம் செய்து எங்களை கிருஷ்ணனுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர், சோதி மணிமாடன் தோன்றுமோர், நீதியாய் நல்லவத்தர் வாழுமோர், நான்மறைகளோதுமோர், வில்லிபுத்தூர் வேதத்துக்கோனோர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்து ஐந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு.